Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில சக்கரை பொங்கல் வைக்கல, எங்கள் ஒரு உடம்பு முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். அப்ப பூஜையோட நாம என்ன பழம் வைத்து நிவேதனமாக கொடுக்கலாம் சுவாமிக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நிறைய பேருக்கு. ஏன்னா எப்பொழுதுமே நாம சொல்றது கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு இனிப்பு இருக்கணும். அது சர்க்கரை பொங்கல் வச்சு மாவிளக்கு வச்சு படையல் போட்டீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இது செய்ய முடியல, ஆனா மாவிளக்கு கண்டிப்பா நீங்க குலதெய்வத்துக்கு போடணும். பானகம் கண்டிப்பா வைக்கணும். பானகத்துல எலுமிச்சம்பழ சாறு, ஏலக்காய், வெள்ளை தூள் போட்டு நீங்க அதை வைக்கணும். அடுத்து என்ன பழம் வச்சா ஒரு மிகுந்த செல்வத்தை, லட்சுமி கடாட்சத்தை, லட்சுமி தேவிக்கு பிடித்த பழ வகைகள் என்ன அப்படின்னு நீங்க கேட்டதுனால இந்த பதில். உங்களுக்கு வந்து என்ன ஒரு லட்சுமி தேவிக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மாதுளம் பழம். நிறைய வகைகள் இருக்கு, நெல்லிக்கனி இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த மாதுளம் பழத்துல நிறைய மொட்டுக்கள் இருக்கிறதுனால நீங்க வெள்ளிக்கிழமை சிவந்த நிறத்துல இருக்கு, அது ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கு, அது அவங்களுக்கு பிடித்த கனியாவும் இருக்கு, நிறைந்த செல்வத்தை உங்களுக்கு கொண்டு வர்ற ஒரு பூஜையாகவும் உங்களுக்கு இருக்கும். எதுவுமே உங்களால அன்னைக்கு செய்ய முடியலன்னா ஒரு முழுமையான மாதுளம் பழம் வாங்கி நல்லா கழுவி அதை நீங்க சுவாமிக்கு நிவேதனமாக கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். நீங்க குருமார்கள் யாரையாவது பார்க்க போறீங்க, நீங்க குருவாக நினைக்க கூடியவங்க யாரையாவது பார்க்க போறீங்கன்னா அவங்களுக்கு மாதுளம் பழம் வாங்கி கொடுங்க. அதுவும் ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த மாதுளம் பழம் வாங்கி கொடுக்கறது அன்று வெள்ளிக்கிழமையாக ஞாயிற்றுக்கிழமையாக, அதான் அந்த சிவந்த நிறத்துக்குரிய நாளாகவும் இருக்கணும். அப்படி வாங்கி கொடுக்கும்போது நல்லா இருக்கும். யார் வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையோடு போகாமல் ஏதாவது கொண்டு போகணும். நம்ம ரெண்டு இடத்துக்கு போகும்போது நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது. அது எந்த இரண்டு இடம் அப்படின்னா, ஆலயத்திற்கு, நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு, அதாவது சொந்தக்காரங்க நட்புக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, நாம போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போனா நாம வரும்போதும் வெறுங்கையோட தான் வருவோம் அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு. அதுக்காக ஆலயத்துக்கு சென்றாலும் நம்ம கை நிறைய பொருட்கள் வாங்கிட்டு உள்ளே போகணும். தேங்காய், வெற்றிலை, பாக்கு, விளக்கு திரி, இந்த மாதிரி விளக்கு எல்லாம் ஏற்றுவோம் இல்லையா? அப்போ கற்பூரம், ஹாரம் எல்லாமே எடுத்துட்டு போகணும். தட்சணை பூ நிறைய வாங்கிட்டு போவோம். நம்மளால முடிஞ்சது என்னவோ நாம நிறைய வாங்கிட்டு போகணும். வாங்கி அதான் வெறும் கையோட வீசிக்கிட்டு போகக்கூடாத இடம் ரெண்டு அப்படின்னா ஆலயமும் இந்த மாதிரி நம்ம அடுத்த வீட்டுக்கு போகும்போது, அடுத்த வீட்டுக்கு போனாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, உறவு நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஃப்ரூட்டு அட்லீஸ்ட் நம்ம வாழைப்பழமாவது ஒரு டஜன் வாங்கிட்டு போகணும், சாக்லேட் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்கிட்டு தான் போகணும், வெறுங்கையோடு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க முக்கியமா பார்க்கணும். அங்க போயிட்டு வந்த ஒரு திருப்தி ஏற்படணும், நல்லது நடக்கணும். ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தா நமக்கு நல்லது நடக்கவே இல்லையே அப்படின்னா இதெல்லாம் கூட காரணமா இருக்கும். தெய்வம் எதிர்பார்க்குமா அப்படின்னு கேட்டா தெய்வம் எதிர்பார்க்காது. ஒரு சாஸ்திர கருத்துக்கள் இருக்கு. நம்ம போகும்போது என்ன கொண்டு போறோம் அதை தான் நம்ம வெளியில வரும்போதும் கொண்டு வருவோம். வெறுங்கையோட போனா வெறும் மனதோட தான் நம்ம வெளியில வருவோம். நிறைய கை நிறைய நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா உங்க மன நிறைய நீங்க இறைவன் கொடுத்த கருணையோட நீங்க வெளியில வரலாம். அதுக்காக தான் இந்த இரண்டு இடங்களுக்கு போகும்பொழுது வெறுங்கையோடு போனா அது மிக மிக நல்லது இல்லை அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.